Hi friends, welcome to Amutham Aduppangarai. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, ரேஷன் அரிசியில் சேமியா புட்டு. இதுக்கு 2 மணி நேரம் அரிசியை ஊற வைக்கணும், 1/4 மணி நேரம் காய வைக்கணும். மிஷினில் போய் பிடிச்சு கொண்டு வரணும். இது குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். ஆரோக்கியமானது. எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. நேற்று வந்து நம்ம உணர்த்தணும் இல்லையா, புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி, அதை நம்ம சேமியா வந்து பிடிச்சின்னு வந்துட்டோம். இப்போ இதை நைட்டே வந்து நம்ம ஒரு ஆவி போட்டுடணும். அப்போ தான் நாளைக்கு காலையில் நம்ம எடுத்து நம்ம சேமியா உப்பு தண்ணி தெளித்து வைக்கும் போது நமக்கு ரொம்ப சாஃப்ட்னஸாக கிடைக்கும். பாருங்கள், இப்போ இவ்வளோ தண்ணி வச்சுக்கோங்க. இந்த தண்ணி வச்சுட்டு இந்த தட்டை இதில் போட்டுட்டு இப்போ நைட்டே நம்ம ஒரு ஆவி கட்டிடலாம். ஒரு ஆவி கட்டிட்டு இந்த துணியில் உப்பு தண்ணியெல்லாம் எதுவுமே தெளிக்கக்கூடாது. நம்ம முன்னாலே சும்மா அப்படி ஆவி கட்டணும். ஆவியை கட்டிட்டோம்னாக்கா அது கொஞ்சம் வெந்திருக்கும் நல்லா. அப்புறமா மறுநாள் காலையில் வந்து நம்ம உப்பு தண்ணி தெளித்து இதை மூடியாச்சு. இப்போ பற்ற வச்சுக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் வந்துச்சுனாவே போதும். இல்லை ஒரு 5 நிமிஷம் கூட வச்சுக்கலாம், நம்ம விருப்பம் தான். சும்மா ஒரு ஆவி வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நைட்டு வெந்து போச்சு, அவ்வளோதான். இந்த நைட்டே வந்து நம்ம ஆவி கட்டி எடுத்துட்டோம். இப்போ கொஞ்சம் சும்மா நமக்கு தேவையான உப்பு, ரொம்பலாம் உப்பு போடக்கூடாது, சும்மா கொஞ்சமாக போட்டு நம்ம தண்ணி உப்பு தண்ணியை இப்போ நல்லா தெளிச்சுக்கணும். அதில் இந்த உப்பு தண்ணியை நல்லா தெளித்து நல்லா பெரட்டி வச்சா போதும். ஒரு கிளாஸு இல்லை 1.5 கிளாஸ்க்கு மேலே தண்ணி தெளிக்க வேணாம். ஏன்னா இது ரேஷன் அரிசினால நைட்டே வேற நம்ம ஆவி கட்டியிருக்கோம். சும்மா காலையில் தெளித்து சும்மா தண்ணி ஒரு லைட்டாக ஒரு 1.5 கிளாஸ் கூட போதும். அவ்வளோதாங்க. இதை நம்ம ஆவி கட்டிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் வந்துச்சுன்னா போதும்.
அவ்வளோதாம்மா. 10 நிமிஷம் வந்துச்சுன்னா எடுத்து போட்டு தேங்காய், ஏலக்காய், சர்க்கரை, உங்களுக்கு நெய் பிடிச்சா நெய் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலரிக்கணும். அவ்வளோதான். இப்போ இந்த புட்டு வந்து நம்ம ஆவி கட்டிட்டோம் இல்லையா, அதுக்குள்ளே நம்ம வந்து ஏலக்காவை தோல் நீக்கிட்டு ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு நல்லா நம்ம அரைச்சி வச்சுக்கிறோம்னா நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம் அந்த சர்க்கரையை. நம்ம பாருங்க, நல்லா இருக்கும் சர்க்கரை. ஒரு தோல் கீழ் எல்லாமே இருக்காது, பிள்ளைங்களுக்கு வந்து வாயில் மாட்டாது. புட்டுக்கு, கேசரிக்கு, இதுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். இன்னொன்று வந்து சொல்லணும் உங்ககிட்ட, இந்த தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தேங்காய் வந்து இந்த தோலை வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணிடலாம். இப்படியே பண்ணலாம். இப்படி பாருங்க, இப்படி பண்ணிட்டீங்கன்னா நமக்கு வந்து பூ வந்து நல்லா வெள்ளையாக கிடைக்கும். இந்த பாருங்க, இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வெள்ளையாக கிடைக்கும். ரெண்டாவது நம்ம பூ இது வெள்ளையாக நமக்கு கிடைக்கும். இன்னும் இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம்னா க்ளீனாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த பூ பாருங்க, நல்லா வெள்ளையாக கிடைக்கும். நமக்கு வந்து சட்னி எல்லாம் அரைச்சிங்கன்னா வெள்ளையாக இருக்கும், ஒரு மாதிரி கலர் இல்லாமல் நல்லா கிடைக்கும். பாருங்க, இப்போ இது நம்ம வந்து புட்டுக்கு தான் போட போகிறோம். புட்டுக்கு தான் நம்ம போட போகிறோம். இது ஒரு 10 நிமிஷம் ஆகிப்போச்சு, நல்லா வெந்திருக்கும். பாருங்க, நமக்கு வந்து இது எடுக்கும் போதே பூ போல் நல்லா தெரியும். பாருங்க, வெந்துருச்சு நல்லா. அவ்வளோதான். இதை நம்ம எடுத்து போட்டு இதில் நல்லா சர்வ் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் போட்டுக்கோங்க. ஏலக்காய் வந்து நமக்கு தேவையானது தான், ரொம்பலாம் தேவையில்லை. ரொம்ப வாசனைக்காக சும்மா கொஞ்சமாக. இது ஏன்னா சர்க்கரை ஏற்கனவே இருக்குது இதில், சும்மா அப்படி கொஞ்சம் போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டுக்கோங்க, ஒரு 5 ஸ்பூன் போட்டுக்கிறோம் நாங்கள். உங்களுக்கு எத்தனை ஸ்பூன் வேணுமோ நீங்கள் போட்டுக்கோங்க. 5 ஸ்பூன் நாங்கள் போட்டுக்கிட்டோம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், புட்டு ரெடி. நெய் கூட போட்டுக்கலாம், உங்களுக்கு வேணும்னா நெய் கூட போட்டுக்கலாம். ஆனால் இவங்களுக்கு பிடிக்கல, அதனால இன்றைக்கி நான் இதில் போடலை. பாருங்க, புட்டு எவ்வளோ பல பலன்னு நல்லா இருக்குது. அவ்வளோதான்.
இந்த புட்டு சாப்பிட்டு பாருங்கள். நீங்களும் எப்படி செஞ்சீங்கன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். Thank you.